ஒண்ணு வச்சுங்க, எங்களை கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க, இல்லை நின்னுறோம். என்ன சார் அக்கறை இது? இப்ப நாங்க நிக்காது, நம்ம ஊர்ல யாரும் கல்யாணம் பண்ணாம இருக்க மாட்டான். ஏதாவது பொறுப்பு இருந்தா தானே. காலையில பள்ளிக்கூடத்துக்கு வருதுங்க, கிச்சடி சாப்பிட்டு போடி, எங்க வீட்டுல கிச்சடி, இன்னைக்கு உப்புமா, நாளைக்கு தோசைன்னு வருதுங்க, கிளீனா சாப்பிடுதுங்க. மத்தியானம் இது என்ன சோறுன்னு கேட்டார் கலைஞர். சத்து உணவுன்னார், சத்திய கணம்னார், ரெண்டு முட்டை போட்டுன்னார். சாப்பிட்டு எப்படி அண்ணன் கேட்டார், என்ன தம்பி அண்ணே இந்த காலையில டிஃபன் போட்டா எப்படி இருக்குன்னாரு. நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க, இது என்ன தப்புன்னு சாப்பாடு போட்டா சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொன்னேன், தம்பி காலையில டிஃபன் போட்டுறேன், பசங்க சாப்பிட்டுடுது, ஓடி வந்தது. அவங்க அம்மா போட்ட கூட ஏதாவது கஞ்சி குடிக்கிறாடி, எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு பூரி அப்படி வருது, சாப்பிட்டுடுது. மத்தியானம் ரெண்டு முட்டையோட சாப்பிடுறாங்க. இந்த ராத்திரியில ஏதாவது பேசாம இருக்கணும், நீங்க வேற இருக்கிற பொருளாதாரத்துக்கு பேசாதுங்க. அது இல்லை தம்பி, ஆளுக்கு ஒரு டிஃபன் கேரி வாங்கி கொடுத்தா பசங்க கிட்ட போகும்போது ஒரு அஞ்சு சப்பாத்தி சுட்டு சட்னி போட்டு அனுப்பிச்சா போசிக்குன்னா அதுங்களும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு ரெண்டு கொடுக்காதுங்களா? அண்ணே நீங்க இதெல்லாம் கேட்டு கடுத்துடாதீங்க. இல்ல அதை கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோ, ராத்திரி சாப்பாடு பகல் சாப்பாடு நம்மளுது. அவன் வேலை என்ன Produce பண்றதுதான். ஈன்று புறத்தல் என் கடனே தொல்காப்பியம் புறநானூற்றுல. அது மாதிரி ஈன்று புறத்தை போட்டு நீ பாட்டுக்கு இங்கிலீஷ் பண்ணியா இனிமேல் விட்டுறக்கூடாதுங்க. இப்ப என்ன பண்ணிட்டா தெரியுங்களா? நாம நாம் இருவர், நமக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இருவர், இப்படி பேசி பாப்புலேஷன் குறைஞ்சு போச்சு. இப்ப நமக்கு வந்து எப்படியே குறைய போகுது. அவன் குட்டி குட்டி நாட்டுலாம் அவன் பெத்து போட்டு இப்ப இங்கிலீஷ் ஆகி போச்சு. ஆகியனால இவர் ஒத்துக்க மாட்டாரு. இவர் இந்த மந்திரி, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு. அன்னைக்கு சார் என்ன சார் காசா பணமா அடிச்சு விட்டு வரட்டும். எவ்வளவு திட்டங்கள் போட்டிருக்காங்க, எவ்வளவு திட்டங்கள், மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்போ ஒரு பஸ்ல ஏறினா எங்க போறேன்னு கேட்பான் கண்டக்டர். இப்போ அந்த எங்க போறேன்னா இந்த பஸ் எங்க போகுதுன்னு, இந்த பஸ் எங்க போனா உனக்கு என்னன்னா பஸ் எங்கேயா போகுது, பேரூருக்கு கூட நடக்குது இல்ல போகுது. அதுக்கு ஆயிரம் ரூபாய். ரொம்ப மகிழ்ச்சி. எங்க ஊர் பக்கம் எல்லாம் வந்து பார்க்கணும். படிக்குது குழந்தை பொண்ணு, அதுக்கு ஆயிரம். பையன் மூணு தான், உனக்கு என்னடா உனக்கு ஆயிரம். அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம்.
மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி ராத்திரி இல்லையா, காலையில் சாப்பாடு எல்லாம். இதை விட என்ன சார் நாடு வேணும்? ஜம்முன்னு இருக்காங்க. நீங்க வாங்க நாளைக்கு என் கூட, நீங்க பிரச்சாரத்துக்கு நீங்க போய் பார்த்த நான் கூட்டம் கூட்டமா பெண்கள் தான் நிற்கிறாங்க. என்னடா கதிர் கேட்டேன்ப்பா, ஆப்பிரிக்கனும் பெண்கள் தான் அதிகமா இருக்கிறான், விட்றா அதாடா நம்ம ஓட்டுன்னு. அதனால சொல்றேன், இந்த நாட்டுல ஜனநாயகத்தை வாழ வைப்பதற்கு குரல் கொடுத்திருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி அமைத்திருக்கிற அணி இந்திய அணி. இந்த அணியினை வெற்றி பெற வேண்டியது, வெற்றி பெற வைக்க வேண்டியது திமுக காரன் கடமை அல்ல, தமிழனாக பிறந்தவன் கடமை, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவனுடைய கடமை. அந்த கடமைக்காக நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். ஒரு தரம் ஜனநாயகத்தை தவறிவிட்டால் இன்னும் நூறாண்டு காலத்துக்கு சர்வாதிகார ஆட்சி இருக்கும். ஹிஸ்டரியை படித்தவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன், அதை மன்னிக்க வேண்டும், அதை தவிர்த்து நில்லுங்கள். நன்றி, வணக்கம்.